Hi hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் செய்ய போகிறோங்க. பொட்டேட்டோ வச்சு, பொட்டேட்டோ வந்து கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு குக்கர் வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கிறேன், தெரியுதா? அதில் கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம், இப்போ இதோட கொஞ்சமாக மிளகு, பொடி பொடியாக சாப் பண்ண இஞ்சி, பூண்டு, ஒரு 3 வரமிளகா எல்லாமே சேர்த்திக்க போகிறேன். நல்லா வதக்கிடுங்க. ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, தக்காளி வதங்கிறதுக்கு. தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ நாம் கழுவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி வெரைட்டி ரைஸ் கொண்டு போகிறதுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிட்டு காட்டுறேன். ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. காரத்துக்காக கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நேற்று முட்டை குழம்புக்கு போட்டுட்டு வச்ச கரம் மசாலா இங்கேயே இருக்குது. மேக்ஸிமம் இந்த மாதிரி பேக்கெட்டில் வைக்க மாட்டேங்க, ஏன்னா சீக்கிரம் வண்டு வச்சிரும். புதுசாக இருக்கிறனால பேக்கெட்டில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா, இந்த மாதிரி நம்ம பொடியெல்லாம் வாங்கினா டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா சீக்கிரமாக வண்டு வைக்காது. நல்லா கலந்து விட்டுட்டோம். கொஞ்ச நேரம் தக்காளி வதங்கட்டும். சாரி, உருளைக்கிழங்கு வதங்கட்டும். அப்புறமா அரிசியை கழுவி ரெடி பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் மறந்துட்டேன் பாருங்கள், மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். அரிசி போட்டு ஒரு கேரி கிளறி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். சின்ன உருளைக்கிழங்கா 3 உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கிறேன். போட்டுட்டு குக்கரை மூடிடலாம். ஒரு 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்பிளான வெரைட்டி ரைஸ் உங்களுக்கு ரெடி ஆயிரும். குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டேங்க. ஒரு 2 விசில் வரட்டும்.